Metaverse இப்போ எங்க பார்த்தாலும் இந்த வார்த்தையை தான் கேட்டுட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா நிஜமாவே இது என்ன? சும்மா ஒரு ஹைப்பா, இல்ல இதுக்குள்ள வேற ஏதாச்சும் விஷயம் இருக்கா? வாங்க கொஞ்சம் டீப்பா போய் பார்க்கலாம். சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்றீங்க, ஆனா நேர்ல இல்ல. அதுக்கு பதிலா ஒரு ஆர்டிஃபிஷியல் 3D உலகத்துல இருக்கீங்க. இதை கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு? செமையா இருக்குன்னு தோணுதா, இல்ல கொஞ்சம் டிப்ரெசிங்கா இருக்கா? இந்த குழப்பத்தை எல்லாம் கிளியர் பண்றதுக்கு முதல்ல இந்த வார்த்தையை ரெண்டா பிரிச்சு பார்ப்போம். மெட்டா, இது ஒரு கிரேக்க வார்த்தை. இதுக்கு அர்த்தம் பியாண்ட், அதாவது அதற்கு அப்பால். வேர்ஸ்ங்கிறது யூனிவர்ஸ்ல இருந்து வருது. அப்ப ரெண்டையும் சேர்த்தா மெட்டாவர்ஸ்னா நம்ம யூனிவர்ஸ்க்கு அப்பால இருக்கிற ஒரு யூனிவர்ஸ். சிம்பிள். அப்படியாப்பட்ட ஒரு யூனிவர்ஸ்க்கு அப்பால போறதுன்னா என்ன அர்த்தம்? நம்ம ஃபோன், கம்ப்யூட்டர்னு இந்த தட்டையான ஸ்கிரீனை பார்த்துட்டே இருக்கிறதுல இருந்து எப்படி ஒரு முழுமையான உலகத்துக்குள்ளேயே நாம போக போறோம்? அதைத்தான் இப்ப பார்க்க போறோம். மெட்டாவர்ஸோட மொத்த ஐடியாவே இந்த ஒரு வித்தியாசத்துல தான் இருக்கு. லெஃப்ட்ல பாருங்க, இப்போ நாம இன்டர்நெட்டை வெளியே இருந்து பார்க்கறோம். ஆனா ரைட் சைடுல பாருங்க, 3D மெட்டாவர்ஸ்ல நாம அதுக்கு உள்ள இருப்போம். இதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம் சொல்லணும்னா, கிரிக்கெட் மேட்சை டிவியில பாக்குறதுக்கும் ஸ்டேடியத்துல இருந்து அப்படியே ஃபீல் பண்றதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கோ அதே தான் இதுவும். ஓகே, கேட்க எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா இப்படி ஒரு உலகத்தை நிஜமா உருவாக்க என்னெல்லாம் டெக்னாலஜி தேவைப்படும்? வாங்க, அதோட பில்டிங் பிளாக்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இந்த மொத்த உலகத்தையும் தாங்கி பிடிக்க போறது 5 முக்கியமான தூண்கள். முதல்ல வர்ச்சுவல் ரியாலிட்டி, அதாவது VR. ரெண்டாவது ஆக்மெண்டட் ரியாலிட்டி, AR. மூணாவது 5G connectivity. நாலாவது பிளாக் செயின் அண்ட் Crypto. கடைசியா நான் ஃபஞ்சிபிள் டோக்கன்ஸ், அதாவது நமக்கு நல்லா தெரிஞ்ச NFTs. Okay, இது ஒவ்வொன்றும் என்ன பண்ணும்னு சிம்பிளா பார்க்கலாம். VR நம்மள அப்படியே ஒரு புது டிஜிட்டல் உலகத்துக்குள்ள இழுத்துட்டு போயிடும். AR நம்ம போக்கிமான் கோ கேம் மாதிரி நிஜ உலகத்து மேலேயே டிஜிட்டல் விஷயங்களை காட்டும். இதுக்கெல்லாம் தேவைப்படுற அந்த பயங்கரமான ஸ்பீடை 5G கொடுக்கும். அப்புறம் பிளாக் செயின், இதுதான் மெட்டவர்ஸ்ல நடக்கிற பண பரிவர்த்தனைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கும். கடைசியா NFTs, அந்த டிஜிட்டல் உலகத்துல ஒரு இடமோ பொருளோ உங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்றதுக்கு இந்த NFTs தான் ஆதாரம். இந்த Metaverse ஐடியாவெல்லாம் இப்போ திடீர்னு வந்ததுன்னு நினைச்சீங்கன்னா அதுதான் இல்ல. இதோட ஆணி வேற எங்க இருக்குன்னு பார்த்தா அது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் கதைக்குள்ள போகுது. இந்த டைம்லைனை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். கதை ஆரம்பிச்சது 1992ல நீல் ஸ்டீஃபன்சன் எழுதின ஸ்னோ கிராஷிங்கிற ஒரு நாவல்ல தான் மெட்டாவர்ஸுங்கிற வார்த்தையே முத முதல்ல வருது. அதுக்கப்புறம் ஒரு 10 வருஷம் கழிச்சு 2003ல செகண்ட் லைஃப்னு ஒரு கேம் வருது. அதுல நீங்க ஒரு அவதார் உருவாக்கி ஒரு டிஜிட்டல் வாழ்க்கைய வாழலாம். ஆனா இது உலக அளவுல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினது எப்போன்னா 2021ல ஃபேஸ்புக் தன்னோட பேரையே மெட்டான மாத்தின போதான். இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. நாம இந்த மெட்டாவர்ஸ்ல நம்மள குறிக்க பயன்படுத்துறோமே அவதார்னு, அந்த வார்த்தை எங்கிருந்து வந்தது தெரியுமா? அது ஒரு சமஸ்கிருத வார்த்தை. அதுக்கு அர்த்தம் கடவுளோட மறுபிறவி. இந்த வார்த்தையை உலகம் முழுக்க பாப்புலர் ஆக்குனதும் அதே ஸ்னோ கிராஷ் நாவல் தான்.
அப்போ இந்த மெட்டாவர்ஸ்ங்கிற வார்த்தையே ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் நாவல்ல இருந்து தான் வந்திருக்கு. சரி, ஒரு கற்பனை நிஜமா மாற முயற்சி பண்ணும்போது நம்ம கொஞ்சம் நச்சுன்னு சில கேள்விகளை கேட்கணும் இல்லையா? இப்போ இந்த ஹைப்பை எல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இத பத்தி கொஞ்சம் கிரிட்டிக்கலா யோசிப்போம். ஐடியாவா கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா ஒரு நிமிஷம் யோசிங்க, இது நிஜமாவே நமக்கு தேவையான ஒரு டெக்னாலஜியா? டெக்னாலஜி உலகத்துல இப்படி வந்து காணாம போன விஷயங்கள் நிறைய இருக்கு. உதாரணத்துக்கு கூகுள் கிளாஸ் ஞாபகம் இருக்கா? அது ஏன் ஃபெயில் ஆச்சு? அதே மாதிரி தான் 3D TV. அந்த கண்ணாடி போட்டுக்கிட்டு படம் பார்க்கறது ஒரு கட்டத்துல பெரிய வேலையா இருந்தது. இப்போ மெட்டாவர்ஸும் அதே மாதிரியான சில கேள்விகளை சந்திக்குது. ஒரு வீடியோ காலை விட ஒரு 3D மீட்டிங்ல அப்படி என்ன பெரிய பிரயோஜனம் இருக்க போகுது? தினமும் வேலைக்கு ஒரு கனமான VR ஹெட்செட்டை மாட்டிக்கிட்டு உட்கார முடியும்? அப்போ விஷயம் இதுதான். சக்சஸ் ஆன எந்த டெக்னாலஜியை எடுத்துக்கிட்டாலும் அது சிம்பிளா இருக்கும், அதனால நமக்கு ஒரு தெளிவான நன்மை இருக்கும். ஆனா Metaverse இப்போதைக்கு இந்த ரெண்டுத்துலயுமே கொஞ்சம் தடுமாறுது. இது வரைக்கும் நாம பேசினது டெக்னாலஜி பத்தி. இப்போ இதை விட ஒரு சீரியஸான விஷயத்துக்கு வருவோம். இந்த வர்ச்சுவல் உலகத்துக்காக நாம கொடுக்க போற நெறிமுறை விலை என்ன? இதுல ஒரு கடவுள் உருவாகிறதால என்னென்ன ஆபத்துகள் இருக்கு? மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன். ஸ்னோ கிராஷ் ஒரு டிஸ்டோபியன் நாவல், அதாவது ஒரு மோசமான எதிர்காலத்தை கற்பனை செஞ்சு எழுதுனது. அது நமக்கு ஒரு வார்னிங், ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் கிடையாது. சரி, இந்த இலவச உலகத்துக்குள்ள போறதுக்கு நாம கொடுக்க போற விலை என்ன? நம்பர் 1, முழுமையான கண்காணிப்பு. நீங்க என்ன பாக்குறீங்க, யார்கிட்ட என்ன பேசுறீங்கன்னு உங்க ஒவ்வொரு அசைவும் கண்காணிக்கப்பட்டு அதை வச்சு காசு பார்ப்பாங்க. நம்பர் 2, கருத்து வேறுபாடுகள் இன்னும் அதிகமாகும். ஏன்னா உங்களுக்கு பிடிச்சதை மட்டுமே திரும்ப திரும்ப காட்டி உங்களை ஒரு குமிழிக்குள்ள தள்ளிடுவாங்க. இது நிஜ உலகத்துல பெரிய பிரச்சனைகளை உருவாக்கும். கடைசியா மொத்த கண்ட்ரோலும் ஒரே ஒரு கம்பெனி கைக்கு போயிடும். ஒருத்தரே ஒரு முழு யூனிவர்ஸையும் ஆட்டி படைக்க முடியும். இந்த ஒரு வரி நிலைமையோட பயங்கரத்தை தெளிவா சொல்லுது. Mark Zuckerberg மெட்டாவர்ஸின் உண்மையான கடவுளாக மாறுவார். சரி, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. அப்போ இதோட எதிர்காலம் என்ன? மெட்டாவர்ஸ மொத்தமா மறந்துடலாமா? வாங்க, நிஜ உலகத்துல இதோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யதார்த்தமா பார்க்கலாம். எதிர்காலம் பெரும்பாலும் இப்படிதான் இருக்கும்னு கணிக்கிறாங்க. இந்த சார்ட்ல இடது பக்கம் இருக்கிற மாதிரி எல்லாரும் வாழ்ற ஒரு முழுமையான மெட்டாவர்ஸ்ங்கிறது அடுத்த 10 வருஷத்துல வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனா வலது பக்கம் இருக்கிற மாதிரி இதுல இருக்கிற டெக்னாலஜி மட்டும் சில குறிப்பிட்ட துறைகள்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்போ இந்த டெக்னாலஜி நிஜமாவே எங்க பயன்படும்? யோசிச்சு பாருங்க. மருத்துவத்துல ஒரு சர்ஜன் ஆபரேஷனுக்கு முன்னாடி ஒரு உறுப்போட 3D மாடலை வச்சு பிராக்டிஸ் பண்ணலாம். என்ஜினியரிங்ல ஒரு பெரிய மிஷனை வர்ச்சுவல் உலகத்திலேயே டிசைன் பண்ணி டெஸ்ட் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு பில்டிங்கை கட்டுறதுக்கு முன்னாடியே அதுக்குள்ள நடந்து போய் பார்த்து டிசைனை மாத்தலாம். இந்த மாதிரி இடங்கள்ல இது ஒரு கேம் சேஞ்சரா இருக்கும். அப்போ கடைசியா ஒரே ஒரு கேள்விதான். Metaverse மனித குலத்தோட அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சியா இருக்க போகுதா, இல்ல பார்க்க ரொம்ப அழகா இருக்கிற ஒரு தங்க கூண்டா மாற போகுதா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?